கேள்வி எண் ஒன்று. அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார்? ஆ. மோதிலால் நேரு, ஆ. சைபுதீன் கிச்லு, இ. முகமது அலி, இ. ராஜ்குமார் சுக்லா. விடை ஆ. சைபுதீன் கிச்லு. கேள்வி எண் இரண்டு. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது? ஆ. பம்பாய், ஆ. மதராஸ், இ. கல்கத்தா, இ. நாக்பூர். விடை இ. கல்கத்தா. கேள்வி எண் மூன்று. விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றில் எந்த நாள் அறிவிக்கப்பட்டது? ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு, ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது டிசம்பர் இருபத்தாறு, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஜூன் பதினாறு, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி பதினைந்து. விடை ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு. கேள்வி எண் நான்கு. முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது? ஆ. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, இ. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்து, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. விடை இ. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்து. கேள்வி எண் ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? ஆ. கோவில் நுழைவு நாள், ஆ. மீட்பு நாள் டெலிவரன்ஸ் டே, இ. நேரடி நடவடிக்கை நாள், இ. சுதந்திர பெருநாள். விடை ஆ. கோவில் நுழைவு நாள். கேள்வி எண் ஆறு. மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் எது? ஆ. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு சட்டம், ஆ. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, இ. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, இ. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. விடை இ. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. கேள்வி எண் ஒன்று. காந்தியடிகளின் அரசியல் குரு டேஷ் ஆவார். விடை கோபாலகிருஷ்ண கோகலே. கேள்வி எண் ரெண்டு. கிலாபத் இயக்கத்துக்கு டேஷ் தலைமையேற்றார். விடை அலி சகோதரர்கள். கேள்வி எண் மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் டேஷ் அறிமுகம் செய்தது. விடை இரட்டை ஆட்சி.
கேள்வி எண் நான்கு. வடமேற்கு எல்லை மாகாணத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் டேஷ். விடை கான் அப்துல் காஃபர் கான். கேள்வி எண் ஐந்து. சிறுபான்மையினர் மற்றும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு தனித்தொகுதிகளை வழங்கும் டேஷை ராம்சே மெக்டொனால்ட் அறிவித்தார். விடை வகுப்பு வாரி ஒதுக்கீடு. கேள்வி எண் ஆறு. டேஷ் என்பவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை திரைமறைவாக செயல்படுத்தினார். விடை உஷா மேத்தா. கேள்வி எண் ஒன்று. ஒன்று. இந்திய பொது உடைமை கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தாஷ்கண்டில் தொடங்கப்பட்டது. ரெண்டு. எம் சிங்காரவேலர் கான்பூர் சதி திட்ட வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். மூன்று. ஜெயபிரகாஷ் நாராயண், ஆச்சாரியா நரேந்திர தேவ், மினு மசானி ஆகியோர் தலைமையில் காங்கிரஸ் சமதர்ம கட்சி உருவானது. நான்கு. வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் சமதர்மவாதிகள் பங்கேற்கவில்லை. ஆ. ஒன்று மற்றும் ரெண்டு சரியானது. ஆ. ரெண்டு மற்றும் மூன்று சரியானது. இ. நான்கு சரியானது. இ. ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று சரியானது. விடை இ. ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று சரியானது. ஒன்று. இந்திய பொது உடைமை கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தாஷ்கண்டில் தொடங்கப்பட்டது. ரெண்டு. எம் சிங்காரவேலர் கான்பூர் சதித்திட்ட வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். மூன்று. ஜெயபிரகாஷ் நாராயண், ஆச்சாரிய நரேந்திர தேவ், மினு மசானி ஆகியோர் தலைமையில் காங்கிரஸ் சமதர்ம கட்சி உருவானது. கேள்வி எண் ரெண்டு. கூற்று: காங்கிரஸ் முதலாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டது. காரணம்: காங்கிரஸ் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள காந்தி இர்வின் ஒப்பந்தம் வழிவகை செய்தது. ஆ. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது. ஆனால் காரணம் கூற்றுக்கான விளக்கம் இல்லை. ஆ. கூற்று சரியானது, ஆனால் காரணம் தவறானது. இ. கூற்று தவறானது, ஆனால் காரணம் சரியானது. இ. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது மற்றும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். விடை இ. கூற்று தவறானது, ஆனால் காரணம் சரியானது. கேள்வி எண் மூன்று. கூற்று: காங்கிரஸ் அமைச்சரவைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதவி விலகின. காரணம்: காங்கிரஸ் அமைச்சரவைகளை ஆலோசிக்காமல் இந்தியாவின் காலனி ஆதிக்க அரசு போரில் பங்கேற்றது. ஆ. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை. ஆ. கூற்று சரியானது, ஆனால் காரணம் தவறானது. இ. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே தவறானது. இ. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது மற்றும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். விடை இ. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது மற்றும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும்.
பொறுத்துக்க. ஒன்று, ரவுலட் சட்டம். ஆ பட்டங்களை திருப்பி ஒப்படைத்தல். ரெண்டு, ஒத்துழையாமை இயக்கம். ஆ இரட்டையாட்சி. மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்திய அரசு சட்டம். இ எம் என் ராய். நான்கு, இந்திய பொது உடைமை கட்சி. இ நேரடி நடவடிக்கை நாள். ஐந்து, பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. உ கருப்பு சட்டம். பொறுத்துக்க. சரியான விடை ஒன்று, ரவுலட் சட்டம். உ கருப்பு சட்டம். ரெண்டு, ஒத்துழையாமை இயக்கம். ஆ பட்டங்களை திருப்பி ஒப்படைத்தல். மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்திய அரசு சட்டம். ஆ இரட்டை ஆட்சி. நான்கு, இந்திய பொது உடைமை கட்சி. இ எம் என் ராய். ஐந்து, பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இ நேரடி நடவடிக்கை நாள். கேள்வி எண் ஒன்று. ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி விவரிக்கவும். அமிர்தசரஸில் உள்ள ஜாலியன் வாலாபாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணாம் நாள் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் அங்கு கூடியிருந்தனர். இந்த கூட்டம் பற்றி அறிந்தவுடன் ஜெனரல் டயர் பீரங்கி வண்டி மற்றும் ஆயுதமேந்திய வீரர்களுடன் சுற்றி வளைத்தார். ஆயுதமேந்திய வீரர்கள் எந்தவித முன்னெச்சரிக்கையுமின்றி கண்மூடித்தனமாக சுடத் தொடங்கினார்கள். அதிகாரப்பூர்வ அரசு தகவலின்படி முன்னூற்றி எழுபத்தொம்போது பேர் இந்த துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டனர். ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கேள்வி எண் ரெண்டு. கிலாபத் இயக்கம் பற்றி குறிப்பு வரைக. இஸ்லாமிய மத தலைவர் என உலகம் முழுவதும் போற்றப்பட்ட துருக்கியின் கலிபா கடுமையாக நடத்தப்பட்டார். அவருக்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கமே கிலாபத் இயக்கம் என்று அழைக்கப்பட்டது. மௌலானா முகமது அலி மற்றும் மௌலானா சௌகத் அலி எனும் அலி சகோதரர்கள் தலைமையில் இவ்வியக்கம் நடந்தது. இந்த இயக்கத்திற்கு ஆதரவளித்த காந்தியடிகள் இந்த இயக்கத்தை இந்து முஸ்லிம்களை இணைக்க ஒரு வாய்ப்பாக கருதினார். கேள்வி எண் மூன்று. ஒத்துழையாமை இயக்கத்தை ஏன் காந்தியடிகள் திரும்ப பெற்றார்? ஒத்துழையாமை இயக்கம் ரவுலட் சட்டம் மற்றும் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் முதல் நாளில் காந்தியடிகளால் துவக்கப்பட்டது. ஒத்துழையாமை இயக்கம் உச்சத்தில் இருந்தபோது உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌரா என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற வன்முறை நிகழ்வால் காந்தியடிகள் மனம் வருந்தினார். ஒத்துழையாமை இயக்கம் வன்முறை இயக்கமாக மாறுவதை தடுக்க அதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திரும்ப பெற்றார்.
கேள்வி எண் நான்கு. சைமன் குழு புறக்கணிக்கப்பட்டது ஏன்? சர் ஜான் சைமன் தலைமையிலான இந்த குழுவில் ஏழு உறுப்பினர்கள் இடம்பெற்றனர். இது சைமன் குழு என்றே அழைக்கப்பட்டது. இந்தியர் ஒருவர் கூட உறுப்பினராக இல்லாத காரணத்தால் இந்தியர்கள் ஆத்திரமும் அவமானமும் அடைந்தனர். தங்கள் அரசியல் சாசனத்தை நிர்ணயிக்க தங்களுக்கு உரிமை இல்லாத நிலை கண்டு கொதித்தனர். காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட அனைத்து இந்திய பிரிவுகளும் இந்த சைமன் குழுவினை புறக்கணிப்பது என முடிவு செய்தன. கேள்வி எண் ஐந்து. முழுமையான சுயராஜ்யம் என்றால் என்ன? டொமினியன் அந்தஸ்து வழங்கப்பட்டது குறித்து திருப்தி அடைந்த காங்கிரசார் சிலர் முழுமையான சுதந்திரம் வேண்டி கோரிக்கை வைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் டிசம்பர் மாதம் லாகூரில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் காங்கிரஸ் அமர்வு நடந்தது. அதில் முழுமையான சுதந்திரம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்டது. கேள்வி எண் ஆறு. பகத்சிங் பற்றி குறிப்பு வரைக. பஞ்சாபில் பகத்சிங், சுக்தேவ் மற்றும் அவரது தோழர்கள் இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை மீண்டும் அமைத்தனர். பொது உடைமை கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த அமைப்புக்கு இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பெயர் மாற்றம் செய்தனர். லாலா லஜபதி ராயின் உயிரிழப்பிற்கு காரணமான தடியேரியை நடத்திய ஆங்கிலேய காவல்துறை அதிகாரி சாண்டர்ஸ் படுகொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மத்திய சட்டப்பேரவையில் புகைகுண்டு ஒன்றை பகத்சிங்கும் பி கே தத்தும் வீசினார்கள். அவர்கள் இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க என்று ஆகிய முழக்கங்களை எழுப்பினார்கள். ராஜகுருவும் பகத்சிங்கும் கைது செய்யப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பகத்சிங்கின் அசாத்தியான துணிச்சல் இந்தியா முழுவதும் வாழ்ந்த இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்ததை அடுத்து அவர் இந்தியா முழுவதும் பிரபலமடைந்தார். கேள்வி எண் ஏழு. பூனா ஒப்பந்தத்தின் கூறுகள் யாவை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர் இடையே ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டது. இது பூனா ஒப்பந்தம் என்று அழைக்கப்பட்டது. தனித்தொகுதிகள் பற்றி கொள்கைகள் கைவிடப்பட்டன. மாறாக ஒதுக்கப்பட்ட வகுப்பு மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் கூட்டுத் தொகுதிகள் பற்றி யோசனை ஏற்கப்பட்டது. ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கான இடங்கள் எழுபத்தி ஒன்றிலிருந்து நூற்றி நாற்பத்தி எட்டாக அதிகரிக்கப்பட்டது. மத்திய சட்டப்பேரவையில் பதினெட்டு சதவீத இடங்கள் ஒதுக்கப்பட்டன.
விரிவான விடையளிக்கவும். கேள்வி எண் ஒன்று. காந்தியடிகளை ஒரு மக்கள் தலைவராக உருமாற்றம் செய்ய உதவிய காரணிகள் என்ன என்று ஆராயவும். தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம். டிரான்ஸ்வாலில் வசித்த இந்தியர்கள் தலைவாரியாக மூணு பவுண்டுகளை செலுத்த வேண்டியிருந்தது. அவர்களுக்கென குறிப்பிட்ட பகுதிகளை விடுத்து வேறு இடங்களில் அவர்கள் நிலத்தை சொந்தமாக வைத்துக் கொள்ள முடியாத நிலை இருந்தது. மேலும் இரவு ஒன்பது மணிக்கு பிறகு அனுமதியின்றி வெளியிடங்களுக்கு செல்ல முடியாத நிலையும் இருந்தது. இத்தகைய நியாயமற்ற சட்டங்களை எதிர்த்து அவர் போராட்டத்தை தொடங்கினார். தென்னாப்பிரிக்காவில் குடியேற்றம் மற்றும் இன வேறுபாடு ஆகிய பிரச்சனைகளுக்காக போராட சத்தியாகிரக சோதனைகளை அவர் மேற்கொண்டார். குடிபெயர்ந்தோரை பதிவு செய்யும் அலுவலகங்கள் முன் கூட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தினார். காவல்துறையினர் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்ட போதிலும் அவர் எவ்வித எதிர்ப்பையும் காட்டவில்லை. காவல்துறையினரின் கடுமையான நடவடிக்கைகளையும் பொருட்படுத்தாமல் போராட்டத்தை தொடர்ந்தார். இறுதியாக ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலைவரி ஸ்மட்ஸ் காந்தி ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது. இந்தியாவில் காந்தியடிகளின் தொடக்க கால சத்தியாகிரகங்கள். இந்திய வருகையின் போது காந்தியடிகள் தான் சந்தித்த கோபாலகிருஷ்ண கோகலே மீது பெரும் மரியாதை கொண்டு அவரையே தமது அரசியல் குருவாக ஏற்றார். கோகலேயின் அறிவுரையின்படி அரசியலில் ஈடுபடுவதற்கு முன் நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் காந்தியடிகள் பயணம் மேற்கொண்டார். இதனால் மக்களின் நிலையை அவர் அறிந்து கொள்ள வழி பிறந்தது. இது போன்ற ஒரு பயணத்தின் போதுதான் தமிழகத்தில் தமது வழக்கமான ஆடைகளை விடுத்து சாதாரண வேட்டிக்கு காந்தியடிகள் மாறினார். சம்ரான் சத்தியாகிரகம். பீகாரில் உள்ள சம்ரானில் தீன்காதியா முறை பின்பற்றப்பட்டது. இந்த சுரண்டல் முறையில் இந்திய விவசாயிகள் தங்கள் நிலத்தில் இருப்பதில் மூணு பங்கு அவுரி இண்டிகோ பயிரிட ஐரோப்பிய பண்ணையாளர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டனர். இந்த வகையில் விவசாயிகள் அதிக சிரமங்களை சந்தித்தனர். காந்தியடிகள் சம்ரானுக்கு சென்றார். காவல்துறையினர் அவரை அங்கிருந்து வெளியேறுமாறு கேட்டுக்கொண்டனர். இச்செய்தி பரவியதை அடுத்து ஆயிரக்கணக்கானோர் அவருக்கு ஆதரவாக கூடினார்.
ராஜேந்திர பிரசாத் மற்றும் பிரஜேஷ் கிஷோர் பிரசாத் ஆகியோர் காந்தியடிகளுக்கு துணையாக செயல்பட்டனர். அதன் பிறகு துணைநிலை ஆளுநர் ஒரு குழுவை உருவாக்கினார். காந்தியடிகள் அக்குழுவில் ஒரு உறுப்பினரானார். இண்டிகோ பண்ணையார்கள் விவசாயிகள் மீது நடத்திய அடக்குமுறையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் தீன் காதிய முறையை ரத்து செய்ய அந்த குழு பரிந்துரைத்தது. சம்ரான் சத்தியாகிரகத்தின் வெற்றியை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அகமதாபாத் மின் வேலை நிறுத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேதா சத்தியாகிரகம் ஆகியன காந்தியடிகளை ஒரு மக்கள் தலைவராக உருவாக்கின. கேள்வி எண் இரண்டு. காந்தி இயக்கத்தின் ஒரு சிறந்த உதாரணமான சட்டமறுப்பு இயக்கம் குறித்து விரிவாக ஆராய்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் டிசம்பர் மாதம் லாகூரில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் காங்கிரஸ் அமர்வு நடந்தது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் முழுமையான சுதந்திரம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்டது. வட்டமேசை மாநாட்டை புறக்கணிப்பது என்றும் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கவும் முடிவு செய்யப்பட்டது. பல கோரிக்கைகள் அடங்கிய மனுவை காந்தியடிகள் அரசு பிரதிநிதியிடம் அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தி ஓராம் நாளுக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்ற காலக்கெடுவுடன் அரச பிரதிநிதி பதில் தெரியாத நிலையில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கினார். உப்பு மீதான வரியை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு அறிவுபூர்வமான முடிவாகும். காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் நாள் ஏழு எட்டு பேர்களுடன் சமர்பதி ஆசிரமத்திலிருந்து தனது புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை தொடங்கினார். காந்தியடிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்து சட்டமறுப்பு இயக்கம் மூலமாக நடந்த குஜராத் தண்டி யாத்திரையை காந்தியடிகளை இந்திய அளவில் வெகுவாக உயர்த்தியது. கேள்வி எண் மூன்று. இந்தியாவின் பிரிவினைக்கு பின்னால் இருந்த காரணங்களை விவாதிக்கவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கர்சன் பிரபுவின் வங்க பிரிவினை இந்திய பிரிவினைக்கு முதல் காரணியாக அமைந்தது. முதல் உலகப் போருக்கு பின் துருக்கி இஸ்லாமிய மத தலைவருக்கு ஆதரவாக இந்தியாவில் தனியே கிலாபத் இயக்கம் ஆரம்பித்து போராடியது. மத்திய சட்டப்பேரவையில் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என முஸ்லீம் லீக் கோரியது. இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதராக கருதப்பட்ட முகமது அலி ஜின்னா தனது நிலைப்பாட்டை மாற்றி முஸ்லிம்களுக்கு தனிநாடு வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளிவந்த ராம்சே மெக்டொனால்டு வகுப்புவாத அறிக்கை. இங்கிலாந்திலிருந்து நாடு திரும்பிய ஜின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் முஸ்லீம் லீக்கிற்கு புத்துயிர் ஊட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநாடு கோரிக்கையை தீவிரப்படுத்தியது. இந்து மகா சபையும் முஸ்லீம் லீக்கும் நாட்டின் ஒற்றுமையை தவிர்த்து ஒன்றுக்கொன்று எதிரான நடவடிக்கையில் இறங்கியது. இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தி வந்த முகமது இக்பால் தனிநாடு கோரிக்கையை பிரசாரம் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தேர்தல்களில் முஸ்லீம் லீக் தனது தனி தொகுதிகளில் வெற்றி பெற்று தனது கோரிக்கைக்கு வலு சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாளை நேரடி நடவடிக்கை நாளாக ஜின்னா அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றி இந்தியாவை இந்தியா பாகிஸ்தான் என இரு நாடாக பிரித்து விடுதலை அறிவித்தது. இது போன்ற காரணிகளே இந்தியாவின் பிரிவினைக்கு காரணமாகும்.